இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா ஹரியண்ணன், அப்புறம் என் தம்பி vishal, சுகு, எல்லாமே அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன் மச்சான், இப்படி ரத்தம் சதயமான ஒரு படைப்பாக வந்திருக்கு. ஹரி அண்ணன் கூட ஒர்க் பண்ணும்போது வேகமாக கிராஸ் பண்ணால் தீ பிடிச்சிரும். அந்த மாதிரி டைரக்டர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. நான் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்ககிட்ட வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேனே, thank you. இந்த உழைப்பு தான், இந்த உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளோதான். அப்படி ஒரு சகோதரர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தம்பி vishal, அண்ணன் தம்பினா அப்படி, அது அவ்வளோதான். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷம். சுகுவோட பல படைப்புகள், அதாவது என்னை ஒவ்வொரு முறையும் என்னை ஒரு மாதிரி கவர்ந்துக்கிட்டே இருப்பான் என் தம்பி. நன்றி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம். என் சகோ மாஸ்டர் முதல்ல ஒரு 5 மாடியிலேருந்து என்னை ஏரில் இறக்குனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர். டிஎஸ்பி சார் ரொம்ப சந்தோஷம் சார். யோகி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி தான் உன்னோட பயணப்படுறது. கார்த்தி, 3 முறை சந்திச்சிருக்கோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எனக்கு புதுசாக தெரியுறீங்க. உங்ககிட்ட இருக்க உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த உண்மையை உங்களை பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கணும். வாழ்த்துக்கள் கார்த்தி, மகிழ்ச்சி, நன்றி.
கனி சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா? நீங்கள் நிறைய நடிச்சிருக்கீங்க, உங்களை டிரெக்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஏன் ஹரி சாரோட rathnam சூஸ் பண்ணி நான் இதில் ஒரு பாகமாக இருப்பேன்?
நான் சூஸ் பண்ணல, அவர் தான் என்ன சூஸ் பண்ணார். ஏன்னா 2 பேரும் ஒரே ஸ்கூல், அது சொல்லணும். நான் திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது, யானை ஷூட்டிங்கில். இந்த இடத்துல இப்போ நீங்கள் என் கூட நின்னா எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அண்ணா நான் வரேன்னு கிளம்பி போனேன். அப்போ ஆரம்பித்தது. ஏன்னா 2 பேரும் கேபி சார் ஸ்கூல். இந்த படத்துக்கெல்லாம் ஒன்றுமே பேசலை. அவராக வந்தார் திடீர்னு கட கட கடன்னு சொல்லிட்டு இதுதான் இது அதான் அதான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஓகே சார் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தது தான் இது. வந்து அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு போனார், நான் ஒன்றும் பண்ணல.
Sir, acting with Vishal sir or directing Vishal sir, அடுத்ததா என்னது?
இல்லை, எதுவாக இருந்தாலும் அவங்க தம்பி கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். அது எங்கள் பயணம் வேறு. அது இப்போ வேற ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. அதை நடத்திட்டோம்னா நானும் தம்பியும் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதாக உணர்வேன். அது நடக்கும் நம்புகிறேன்.
நன்றி sir, thank you so மச்.
நன்றி, நன்றி.
ஏப்ரல் 26ஆம் தேதி will see the magic on screen.
கண்டிப்பாக பெரிய மேஜிக் நடக்கும் இந்த படம். அதாவது ஒரு செகண்டு கீழே ஏதாவது திரும்பி பார்த்துட்டிங்கன்னா வேற ஒன்று நடந்துடும் தெரியல. அதனால் 2.25 மணி நேரமும் ஸ்க்ரீனில் தான் கண்ணு வச்சுருக்கணும். அப்படி இருக்கும் படம், பாருங்கள்.
Thank.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பிடிச்சவங்களாம் இங்கே இருக்காங்க.
ஹரி சார், சாமி டைம்லேருந்து அவரோட எல்லா படங்களையும் எப்படியாவது ஒரு சாங்காவது பண்ணிவிடுவேன். அவ்வளோ ஃபாஸ்ட் அவர். காலைல 7 மணிக்கு சார் வரலன்னா, அங்கே மேனேஜர்ஸ் யாரும் பக்கத்தில் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிடும் அன்றைக்கி ஏதோ லேட்டுன்னு. அப்போது சார் அதே மாதிரி ரொம்ப வேகமாக போவார், வேகமாக ஷார்ட் சொல்லுவார், வேகமாக கம்போஸ் பண்ணார். அவர் வேகத்துக்கு நான் போடணும். சார் எங்கே மாஸ்டர் காணா நான் இங்கே இருப்பேன், சார் கீழே இருக்கேன் சார் ஒன்று. ஸோ அவ்வளோ வேகமாக நான் சார் கூட ட்ராவல் பண்ணோம். அப்போ தான் அவரோட வேகத்துக்கு நம்ம இது பண்ண முடியும். ஸோ அவர் அவ்வளோ பிடிச்ச டைரக்டர். நான் சாமி டைமில் பார்த்தேன் சாரை. சாமி, அருள், அதுக்கப்புறம் நிறைய பூஜை, vishal சாரோட அது திருச்செந்தூர் முருக, ஆமாம் அந்த என்ன படம், தாமிரபரணி, சாரி சார், தாமிரபரணி, அப்புறம் பூஜை, நிறைய படங்கள் அவரது இப்போ வரைக்கும். ஸோ இப்போ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அவரோட அந்த வேகம் குறையவே இல்லை. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார்கிட்ட. அடுத்தது vishal சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செல்லமேலேருந்து அவரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்பத்துலேருந்து பண்ணிகிட்டே இருக்கேன். செல்லமே, சண்டைக்கோழி, அப்புறம் மூணாவது படம் திமிரு, சாரி திமிரு. ஸோ இன்னும் கண்டினியூஸாக நிறைய படங்கள், தாமிரபரணி, பூஜை, நிறைய படங்கள். ஸோ அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு vishal சார் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி நிறைய உதவி பண்ணுற இதெல்லாம் ஜாஸ்தி அவருக்கு. அது சொல்ல நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ரொம்ப பிடிச்சவர். அப்புறம் என்னோடய சகோ இருக்காப்புல, சகோ ரொம்ப பிடிக்கும். நம்ம samuthirakani சகோ, அவர் சகோன்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம், அவர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது என்னோடய ஃபேவரட் இருக்கார். அவரை நம்ம பிகினிங்லேருந்தே நான் அவரை பார்த்தேன். என்னோடய ஃபேவரட் அவர் மிஸ்டர் yogibabu, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஸ்டோன் பெஞ்ச் ஒர்க் பண்ணேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கார்த்திக் சார் கூட தான் ஒர்க் பண்ணல நான், கூடிய சீக்கிரம் பண்ணிவிடுவேன். அப்புறம் வேறு யாரை விட்டேன், ஏதோ நம்ம சுகு வந்து நாங்கள் பார்த்திபன் கனவு பண்ணும்போதுலேருந்து பழக்கம். நான் மாஸ்டர், அப்போ சுகு அப்போ ஆமாம் எல்லாத்துக்கும் தெரியும்னா ஓகே, ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு போகிறான்னு மெதுவாக கேட்டேன் சொல்லாமான்னு. அப்போ அப்பத்துலேருந்தே எனக்கு பழக்கம் சுகு. ஸோ சுகு என்னையும் பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சிமிலராகவே இருப்போம். என்னை பார்த்து நிறைய பேர் சுகு அப்படிம்பாங்க, அவர்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்க. ஸோ சுகு பிடிக்கும். அப்புறம் மாஸ்டர் பேட்ச்லேருந்து வந்த மாதிரி ராஜு மாஸ்டர் பேட்ச்லேருந்து நாங்கள் வந்தோம். ஸோ எங்கள் மாஸ்டர் இவங்க மாஸ்டர் கனல் மாஸ்டர்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது நாங்கள் அசிஸ்டண்ட்டாக இருந்தோம். ஸோ மாஸ்டர், அப்புறம் வேறு யாரை விட்டேன். Thank you, அவ்வளோதான்.
சார் ஒரே ஒரு சின்ன கேள்வி.
Thank you.
vishal சார் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், அவருக்கு டான்ஸ் பண்ணவே வராது வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது உண்மையா பொய்யா? எவ்வளோ தூரத்துக்கு உண்மை, எவ்வளோ தூரத்துக்கு பொய்?
கொஞ்சம் உண்மையை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு செல்லமே பண்ணும்போது இந்த இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவார்.
ஏன்னா ஹைட்டு வேறு, டம்ம டம்மன்னும். பட்டு அப்படியே அந்த ரெண்டாவது படத்தில் சண்டை கோழியில் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துச்சு அவரோட டான்ஸ். அப்படியே நீங்கள் மூணாவது படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இருந்துச்சு. ஸோ அது பிகினிங் இல்லை, அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஓகே தானே?
Done sir.
So ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ இருந்துச்சு அவரோட அந்த ஸ்டைல், அந்த டான்ஸ், அவரோட இம்ப்ரூவைசேஷன்.
Rathnam
ஒரு விஷயம் சொல்லி அது அவர் பாடியிலேருந்து வரும்போது அது 3 மடங்கா 4 மடங்கா வரும்போது அது வேறையாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு படம் கொஞ்சம் அப்படி தானே இருக்கும் இல்லை?
done sir, கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க.
ஆமாம். அதே மாதிரி அரியணை இங்கே எங்கே காணோம். அரியணை ரொம்ப பிடித்தவர் அவர் எனக்கு. அப்புறம் அந்த மேனேஜர்ஸில் ஆசை நம்ம கணேசன், எங்கே கணேசனை, ராஜேந்திரன் தெரிய மாட்டார், இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேயே தெரிய மாட்டார் ராஜேந்திரன். இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்தவர்கள்.
Alright sir, don't worry டா மச்சி, இன்னைக்கு மட்டும் இல்லை, 26 ஏப்ரலுக்கு அப்புறமாவும் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே தான் இருக்க போகிறது. நம்ம சில்வர் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். Thank you so much இன்னைக்கு வந்ததுக்கு. Put your hands together once again everybody for our very own.
Thank you so much ஹரிண்ணே. தேங்க்யூண்ணே.
பரவாயில்ல சார்.
சாரி தேவி சாரை விட்டுட்டேன். தேவி சாரும் நான் ராமகிருஷ்ணா மிஷன் படிக்கும்போது அவர் வெங்கட சுப்பாராவ் ஸ்கூல், நாங்கள் அவர் அப்போவே பாடிக்கிட்டே ஆடுவார். அவர் ஸ்கூல் இன்டர் டேலண்ட் கான்டெஸ்ட்டில் நாங்கள் ஸ்கூல் காம்படிஷன் போகும்போது நான் ராமகிருஷ்ணா மிஷனுக்கு போய் டான்ஸ் காம்படிஷன் பண்ணுவேன். அவர் அப்போ சிங்கிங் காம்படிஷனில் பாடிக்கிட்டே ஆடுற அந்த டைமில் அவர் மட்டும்தான். ஸோ அப்போத்துலேருந்தே தெரியும். அதுக்கப்புறம் அவர் கூட நிறைய அவரோட படங்கள், பவன் கல்யாண் சார் படம் கபர் சிங், அதெல்லாம் அவர் கூட நிறைய தெலுங்குல நிறைய அவரோட மியூசிக்கில் படங்கள் பண்ணேன். ஸோ எனக்கு சில மெலடியில் ரொம்ப பிடிக்கும், சில மெலடிஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப பிடிச்ச மெலடி வந்து அவர் மியூசிக்கில் வந்தது அந்த கண் முன்னே திறக்கும் போது, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. Thank you தேவி, உங்களை மிஸ் பண்ணிட்டேன், சாரி.
பயங்கரமாக இருக்கு AV. Thank you, thank you so much also for this special evening. சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம மேலே நம்மளுக்கே ஏய் இது நம்ம தானே அப்படின்னு ஒரு ஜாலி ஆகிடும்ல, அந்த மாதிரி இருந்தது பார்க்கும்போது. Thanks to the team of Rathnam for this love showered on me and thank you Hari sir. And இதில் இந்த ராஜா சார் பார்க்குற ஷார்ட்டில் வந்து அன்றைக்கி ஸ்டுடியோ வந்து விஷாலே எடுத்தார். பிரதர் இங்கே நில்லு, இப்படி நில்லு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்த்தா இதில் வந்துருச்சு எல்லாமே. Thank you darling, thank you for that. And first வந்து எல்லாருக்குமே நன்றி. இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும், ப்ரெஸ்க்கும் மீடியாவுக்கும் எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நேஷ்னல் அவார்டு எனக்கு வந்ததுக்கும் உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆதரவு தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. புஷ்பா படத்துக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் நான் ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அந்த கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஸோ அதுக்கு for all to all the media friends and all the press and all the channel எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And to all my producers, actors, actresses, directors எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் coming to Rathnam, I had a great experience இந்த படம் ஒர்க் பண்ணுறேன்னா. ஹரி சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஆறாவது படம் நாங்கள் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் 6, ஸ்டார்டிங் 6, இது வந்து படம் நம்பர் 6.
So 6, Singam, Singam 2 and Vengai and Saami Square and now this one. So every time it's like எல்லாரும் சொல்லுற மாதிரி ஹரி சார் உங்களை சொல்லிட்டு, ஸோ ஆறாவது வாட்டி நம்ம இணைந்து வேலை செய்கிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எப்பவுமே வந்து டேரக்டர், ஏன்னா நான் டேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கதை எழுதி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து அந்த கதை யார் எழுதுறாங்களோ அது most of the cases director எழுதுறதுனால the director is the main reason behind whole project happening. ஏன்னா அவங்க வந்து கதை எழுதி அவங்க ஒரு ஹீரோவுக்கு அதை வந்து ஓகே பண்ணி ப்ரொடியூசருக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான் மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும், stunt master, choreographer, editor, cameraman எல்லாருமே. அதனால எப்பயுமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் டைரக்டருக்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும் before starting anything. So ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இல்லை, ஆறாவது வாட்டி நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம்னா அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ லவ் என் மேலே வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி ஹரி சார். ஹரி சார் வந்து டைரக்டருங்கிற மேட்டரும் தாண்டி எங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி அவர். ஸோ அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாமே ரொம்ப க்ளோஸ், பல வருஷமாக எங்களுக்கு தெரியும். And he has that love and affection towards everyone, and I think that bonding also reflects in the work. அதனால தான் நாங்கள் பண்ணுற எல்லா படங்களும் சரி, ஒவ்வொரு பாடலும் வந்து எல்லாரும் ரசிக்கிற விதமாக அது அமையுது. அண்ட் படங்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறோம். அண்ட் rathnam பற்றி சொல்லணும்னா ஹரி சார் பண்ணுற படங்களே இது ரொம்ப வித்தியாசமான படமாக அமைஞ்சிருக்கு. அவர் முதல் நாள் எனக்கு கதை சொன்ன உடனே அதோட கதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனால் பயந்துட்டார். அதோட கோர் ஸ்டோரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப டச்சிங்காக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So I had great an experience while working on this film. And like I said, ஆறாவது வாட்டி ஹரி சார் கூட ஒர்க் பண்ணுறேன். And my darling brother Vishal கூட வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் you working. நிறைய வாட்டி நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ஏதோ டைம் லைன் அது இதுன்னு சொல்லிட்டு அமையாமையே இருந்தது. அது ஃபைனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அதுவும் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு டைரக்டர் ஹரி சார் கூட நாங்கள் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறதுங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம். ஒரு கமர்ஷியல் மாஸ் படமாக மட்டுமே இல்லாமல் ரொம்ப emotional and also entertaining with action இருக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And Stone Bench Films Santhanam sir ரொம்ப ரொம்ப, கார்த்திகேயன் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. And you been one of the most decent producers that have met. அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்கள் போடுற அந்த கோவா பேண்ட்ஸும் அந்த ஷர்ட்டும் போட்டு நீங்கள் வரீங்களே, அந்த லுக்குக்கே வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா டூன் போடலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ yogibabu சார், நானும் உங்களுடைய ஒரு ரசிகன். நீங்கள் ஸ்க்ரீனில் வரும்போது நீங்கள் வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுவோம், அப்புறம் தான் நீங்கள் என்ன பேசுறீங்கிறத கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரசிகர்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க. ஸோ சார், உங்களோட கேரக்டரும் சரி, உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி வேறு லெவல் சார். அதுவும் இந்த படத்தில் வந்து நான் ஹரி சார் கிட்ட சொன்னேன், முழுக்க முழுக்க ஹீரோதும் உங்களது இருக்கிற ட்ராவல் வந்து அது வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கு படத்தில். அது வந்து இல்லை, அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டேன் சார். நான் டியூன் போட்டு காட்டுறதுக்கே ரொம்ப யோசிப்பேன், இதில் கதை சொல்லுவேன்.
அது வந்து the way the screenplay has come and உங்கள் ரெண்டு பேருடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. So thanks to you. And Dinesh master, one of my most favourite choreographers. So இந்த படத்தில் கலக்கிருக்கீங்க, நீங்கள் எல்லா பாடம் தான் கலக்குவீங்க. And Sukumar sir, you done a great job on the thing. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அது என்னன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சொல்லலாம்ல, அந்த ஒரு சிங்கிள் ஷாட்டில் வந்து ஒரு பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் எடுத்திருக்காங்க. அது வந்து சேஸ்ன்னு சொல்ல முடியாது, வெறும் சேஸ்ன்னு சொல்ல முடியாது, வெறும் ஃபைட்னு சொல்லுவோம், வெறும் சீனு சொல்லுவோம். ஒரு சீனாக ஸ்டார்ட் ஆகி ஒரு சேஸாக மாறி, அது ஒரு ஃபைட்டாக மாறி, திருப்பி சேஸாக மாறி, திருப்பி ஃபைட்டாக மாறி, திருப்பி ஒரு எமோஷனாக மாறும். அது எப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களோ, எப்படி தான் நீங்கள் எடுத்தீங்களோ, vishal நீங்கள் எப்படி தான் பண்ணீங்களோ, அதில் உள்ள எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹெவி ரிஸ்கோடு தான் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். I think till today this one of the lengthiest, எனக்கு தெரிஞ்சு this is one of the lengthiest single shot, raw single shot. Raw single shot ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் பார்த்துருக்கோம். But lot of single shots are stitch together இல்லையா சுகுமார் சார்? லைக் இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு பார்ட், அது தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இது நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு மியூசிக் கம்போசராக அந்த சீனை நான் ரொம்ப ரொம்ப அந்த என்டையர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அது போடுங்கன்னு பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். நானே ஒரு ரசிகன் ஆகிட்டேன் அதுக்கு. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, when something is very perfect, we tend to assume that it is done with lot of technologies or technology put together or techniques put together. But no, இது வந்து ரியலாகவே ராவாகவே ஒரே கேமரா, அது வந்து போகும், அது திடீர்னு பறக்கும், திடீர்னு ட்ரோன் ஆகும், திடீர்னு கீழே வரும். எப்படி எப்படி பண்ணாங்கன்னு மெஸ்மரைஸ்டு. அண்ட் ஹரி சாருக்கு வந்து ஒரு ஸ்பீடு இருக்குது, ஸ்பீடு இருக்குன்னு சொல்கிறாங்களே, நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஸ்பீடு வந்து அவர் நடக்கிறதுலையோ பறக்கிறதுலையோ போகிறதுலையோ வர்றதுல மட்டும் இல்லை, அவர் சிந்தனையிலையும் இருக்குது, அவர் மேக்கிங்லேயும் இருக்குது, அவரோட அன்புலையும் அந்த ஸ்பீடு இருக்குது, எல்லாத்துலையும் அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால தான் அவர் ஸ்பீடாக போயிட்டே இருக்காரு. சார், இது நீங்கள் பண்ணதுலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு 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 என்ன பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது நீங்கள் பண்ணதுலேயே. ரொம்ப ரொம்ப நன்றி sir. I had great time. And darling Vishal brother, you have outdone yourself in a beautiful performance and fight. அது கூட ரொம்ப ஈஸி கிடையாது. இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஃபைட்ஸ், அவ்வளோ ஆக்ஷன், அவ்வளோ சென்டிமெண்ட் எல்லாமே வந்து கலக்கியிருக்காரு. அண்ட் பார்க்குறதுக்கு என்னமோ நம்ம நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருப்பார் படம் முழுக்க. ஸோ அந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே நன்றி. அண்ட் priyabhavani shankar அவங்களும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருக்காங்க. So thanks to each and every one, and I hope you all love all the songs. And இன்னொன்று, இந்த படத்துடைய பாடல்கள்ல நாங்கள் ரெண்டு ரிலீஸ் பண்ணோம். மற்ற பாட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணோம். அது எப்படின்னா, அவர் படம் ஷூட் பண்ணுறவர் ஒரு ஒரு மாண்டேஜாக பார்த்து எல்லாமே வந்து சுச்சுவேஷனல் சாங்ஸ். ஸோ அவர் ஷூட் பண்ண ஷூட் பண்ண அந்த சீன் பார்த்து, எடிட் பண்ண சீக்வன்ஸ் பார்த்து அப்படி தான் நாங்கள் சாங்ஸே பண்ணோம். அந்த ப்ராசஸை நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் அதனால தான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது இப்போ ரிலீஸும் பண்ண போகிறோம். பட் படத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு I think you all really really enjoy why we did that like that. So thanks to each and everyone. Hope you all love the film and make it a super duper blockbuster and give us all your love and blessings. Thank you so much.
நன்றி டிஎஸ்பி சார்.
இன்னைக்கு வந்த கெஸ்ட்லேயே ஜாஸ்தி பேசுனது நான் தான். ஏன்னா அவ்வளோ பாட்டு போட்டிருக்கேன்.
ஆனா கண்டிப்பா நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் வேணும் சார், ப்ளீஸ் சார்.
Thanks. இதுக்கு இவ்வளோ பேசின அப்புறம் கேள்வி கேட்கணுன்றீங்களே.
ஆமா, ஒரே ஒரு கேள்வி. You've been in the industry for so long and Vishal sir வந்து இந்த வருஷம் 20வது வருஷம். ஏன் சார் 19 வருஷம் காத்து ஒரு காத்திருப்பு அவருக்கு வந்து ஒரு சாங் கொடுக்கறதுக்கு? எல்லா மாஸ் ஹீரோஸுக்கும் நீங்க கொடுத்துட்டீங்க மாசான பாட்டுகள். ஆனா 19 வருஷம் காத்திருந்து இப்பதான் அவருக்கு வந்து பாட்டு கொடுத்துருக்கீங்க.
ஏய், இந்த கேள்வி தான் ஒரு அவ்வளோ நீங்க வேற தூண்டி விடுறீங்களா? அப்படின்னு இல்லை, சில வாட்டி வந்து இதுக்கு தான் நம்ம எல்லாம் சேரணும்னு இது சிலது எழுதி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். When we are all aligned, all the energies are aligned for a good purpose. And அதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பண்ணும்போது அது எங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் ஹரி சார், அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன் பாருங்க, பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கு. அதுவும் பண்ணுறேன். அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பிளாக் சாரி கட்டிட்டு வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆங்கர் பண்ணணும் வரை எழுதி வச்சிருக்கு.
ஐயோ,
அதனால தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி. Thank you so much.
super sir. ஆனா நீங்க பேசுனா எப்படி? இப்ப பாடணும் இல்லையா, கொஞ்சம் ஆடணும் இல்லையா? வேணாமா? அவர் ஆட வேணாமா? எஸ், எல்லாரும் ஆமா சொல்றாங்க பாருங்க.
கலாய்க்கிறாங்களே,
இந்த தருணத்துல இப்ப மியூசிக் டைரக்டர் இங்க இருக்காரு, நம்ம dinesh master இருக்காரு, vishal சார் இருக்காரு. மூணு பேரையும் மேடைக்கு கூப்பிட்டு வந்து இந்த ஒரு தருணத்தை வந்து ஹுக் ஸ்டெப் தருணமா மாத்திடலாமா? Everybody, can we have a huge round of applause for all the three of them? அப்பதான் அவங்க வந்து மேடைக்கு வந்து இந்த ஹுக் ஸ்டெப் வந்து லைவா நம்மளுக்கு கொடுப்பாங்க.
இது கண்டிப்பா நிக்கில் சாரோட பிளான் தான் நினைக்கிறேன். சரி மாஸ்டர், நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும்.
எஸ், கண்டிப்பா பண்ணி ஆகணும் சார். ப்ளீஸ் dinesh master வாங்க. Vishal sir, can we please have you onto the stage for the first time today? Put your hands together everybody for Rathnam's Don't Worry Macha. Sir, 19 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அந்த மாஸ் ஸ்டெப்பை வந்து நம்ம வந்து போட போறோம்.
Don't worry. வாழ முடியும், நானே அதுக்கு சாட்சி.
yogibabu சாரும் வந்து நாங்க ஸ்கிரீன்ல பார்த்தோம்.
ஆமா, யோகி பாபு சார்.
சார், கால் என்னாச்சு சார்? வர முடியுமா எங்களுக்காக?
yogibabu சார் பத்தி ஒரு சின்ன மேட்டர் சொல்லலாமா?
சொல்லுங்க சார்.
ஜெனரலாக வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது ஹீரோ வரும்போது பயங்கரமாக வெஸ்டர்னாக மியூசிக் போட்டு, காமெடி கேரக்டர் வரும்போது வந்து ஃபோக்காக மியூசிக் போடுவோம்ல. இந்த படத்தில் அது உல்டாவாக இருக்கும். ஹீரோ வரும்போது பயங்கர மாசாக ஃபோக்கான மியூசிக் இருக்கும். yogibabu சார் வந்து பயங்கரமான வெஸ்டர்ன் மியூசிக் எல்லாம் போட்டிருக்கோம்.
பியூட்டிஃபுல். yogibabu சார் வந்து ஆடுறீங்களா அந்த ஹுக் ஸ்டெப்? ஓகே, சரி, பரவாயில்ல.